வாழ்க்கை கற்றுத்தந்த முக்கியமான பாடங்கள். தவறாக வேண்டுமானால் சிந்தியுங்கள், ஆனால் உங்களுக்காக நீங்களே சிந்தியுங்கள். எட்டி பிடிக்கும் தூரத்தில் வெற்றி இல்லை, அதை விட்டுவிடும் எண்ணத்தில் நானும் இல்லை. எனது வெற்றி உடனடியானது அல்ல, ஆனால் நிச்சயமானது. சென்று கொண்டிருப்பவன் காலத்தை வென்று கொண்டிருக்கிறான், நின்று கொண்டிருப்பவன் காலத்தை தின்று கொண்டிருக்கிறான். தோல்விக்கு இதயத்தில் இடம் கொடுக்காதே, வெற்றிக்கு தலையில் இடம் கொடுக்காதே. கனவு பெரியதாக இருக்கும்போது உழைப்பு அதைவிட பெரியதாக இருக்க வேண்டும். ஒரு நொடி துணிந்தால் நாம் இறந்து விடலாம். ஒவ்வொரு நொடியும் துணிந்தால் நாம் ஜெயித்து விடலாம். கவலைகள் ஒருபோதும் வெற்றிகளை தருவதில்லை, முயற்சிகளே. வெற்றி வந்தால் பணிவு அவசியம், தோல்வி வந்தால் பொறுமை அவசியம், எதிர்ப்பு வந்தால் துணிவு அவசியம், எது வந்தாலும் நம்பிக்கை அவசியம். கஷ்டங்கள் மட்டும் இல்லை என்றால் போராடும் எண்ணமே நமக்கு இல்லாமல் போய்விடும். நம்பிக்கையுடன் நகர்ந்து கொண்டே இரு நதி போல, ஒரு இடத்தில் வெற்றி காத்திருக்கு கடலாக. வெற்றி பெற ஒரு சிறந்த வழி, வாழ்க்கையில ஒரு ஐடியா எடுத்துக்கோங்க, அந்த ஐடியாவையே வாழ்க்கையாக்கிருங்க. எதிர்காலத்தில் என்ன நேருமோ என்று கணக்கு பார்த்து கொண்டே இருப்பவனால் எதையும் சாதிக்க முடியாது. முயன்று செயல்களை செய்பவனே வாழ்க்கையில் வெற்றி பெறுவான். நீ நினைத்தால் விண்மீனையும் விழுங்கிவிட முடியும். இதுவே உன் உண்மை பலம். மூட நம்பிக்கைகளை உதறித் தள்ளிவிட்டு தைரியமாகச் செயல்படு. மேலும் பல வீடியோக்களுக்காக என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.